சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. சிம்ம ராசி அமைதியான தோற்றமும் அலட்டிக்காத இயல்பான மனநிலையும் மற்றவங்க கிட்ட அன்பும் செலுத்தக்கூடியவங்க. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு மட்டும்தாங்க பொருந்தும். சூப்பராக பொருத்தமாகுங்க. பார்க்கறதுக்கு என்னவோ இவங்கெல்லாம் ஒத்த ரூபாய் யாருக்கும் செலவு பண்ண மாட்டாங்க, இவங்கெல்லாம் யாருக்கும் கருணையே காட்ட மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு தோற்றம் இருந்தாலும் உள்ளுக்குள்ள தன்னோட உசுரையும் மற்றவங்களுக்காக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. தாய்க்கு நிகரான அன்பு வச்சிருக்கிறதுனால தான் மற்றவங்க எல்லாம் அவங்களுக்கு ஒரு தேவை, அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாவே சிம்மத்துக்கிட்ட ஓடி வருவாங்க. ஆனால் தன்னோட தேவை முடிஞ்சதுமே சிம்மத்தை ஒரு துச்சமாக நினச்சி போட்டுட்டு போயிடுவாங்க. இருந்தாலுமே அப்படி துச்சமாக போட்டுட்டு போனாலும் திரும்பவும் அவங்களே உதவின்னு கேட்குறப்ப அதை கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்காம திரும்பவும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. என்ன சிம்ம ராசிக்காரங்களே, நாங்கள் ஏமாளியா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களான்னு கேட்குறீங்களா? அப்படி இல்லைங்க. நல்லவங்க எல்லாருமே ஏமாளின்னு இந்த உலகம் சொல்லலாம். ஆனால் தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மட்டும்தான் அவங்களுடைய உன்னதமான படைப்புங்க நீங்கள். இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு எந்த நிலையிலையும் சுய கௌரவத்தை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, தலையே போனாலும் தன்மானத்துக்கு ஒரு பங்கம் அப்படின்னா போடா, தலையே போனாலும் போயிட்டு போகுது, நான் யாருக்கும் தலை வணங்க மாட்டேன்னு இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயல்பாட்டையும் துணிவோட தெளிவாக செஞ்சு முடிக்கக்கூடியவங்க. தயங்கவே மாட்டீங்க. எப்பவுமே ஒரு துடி துடிப்போட வாழ்க்கையை முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் குறிக்கோளாக வச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க. சதா நேரமும் அதீத சிந்தனையை மனசில் ஓடிக்கிட்டே இருந்தாலும் தன்னோட சிந்தனையில கூட மற்றவங்களுக்கு எள்ளளவு கூட துரோகம் நினைக்காதவங்க. ஊரெல்லாம் இவங்களை நினைக்கலாம் ஏமாளின்னு, ஆனால் இவங்க விட்டு கொடுத்து வாழ்கிறது தெய்வத்துக்கும் இவங்களுக்கும் மட்டும்தாங்க தெரியும். இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட சிம்ம ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுங்க? சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம் கட்டாயம் இந்த விஷயங்கள்லாம் நடந்தே தீருங்க. சுக்கிரனோட பயிற்சியானது உங்களுக்கு தொடங்கிருச்சுங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஏகபோக வாழ்க்கையை வாழ போறீங்க. குருவினோட நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணம் பண்ணுறதுனால நீங்கள் எதிர்பார்த்த அமோகமான வாழ்க்கையும் வாழ போகிறீங்க. அப்படின்னா சகோதரர்கள்கிட்ட ஏதாவது ஒரு நல்லது செய்யணுங்கிற எண்ண ஓட்டங்கள் உங்கள் ஆழ் மனசில் கண்டிப்பாக விதைக்குங்க. இந்த காலகட்டத்தில் அதே சமயத்தில் பயணங்களின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கிடைக்குங்க. ட்ராவல், அதாவது சிறுதூர பயணங்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க.
அதே சமயத்தில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மூணாம் இடம் அப்படிங்கிறது வியாபாரத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ வியாபாரத்தின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் இருக்குங்க. நல்லதாக, அதாவது சுக்கிரனும் குருவும் இணைஞ்சிருக்காங்க, லாபஸ்தானத்தில் இருக்காங்க, அதுவும் புதன் வீட்டில் இருக்காங்க. அப்போ புத்திசாலித்தனத்தோடு செயல்படக்கூடிய தன்மை இருக்குங்க. எந்த இடத்துல எதை பேசணும், எதை செய்யணும் அப்படிங்கிற அறிவுபூர்வமான காலகட்டத்தில் அழகாக அற்புதமாக இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைய போகுதுங்க. அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மனசு வந்து சஞ்சலப்படுங்க. மன ரீதியாக குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் செயல்படக்கூடிய விஷயங்களில் திருப்தி அடைவீங்க அப்படிங்கிறதுனால எந்தவித மாற்று கருத்துமே இதில் கிடையாதுங்க. புதிய புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களோட சில சண்டைகள் இருந்துச்சு இல்லைங்களா, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு நிலத்துல பக்கத்தில் சின்ன சண்டைகள் கொடுத்திருந்த விஷயங்கள் இப்போ வந்து அது சால்வ் ஆயிரும். அது பெரிய பாதிப்பிலிருந்து அந்த விஷயத்தை அப்படியே நீங்கள் மறந்துடுவீங்க. அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்குதுங்க. பத்திரப்பதிவு நிச்சயமாக நடக்குங்க. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பதவி. அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. குருவோட உங்களுக்கு யோகாதிபதியோட சேர்ந்திருக்கிறாரு. அப்போது பத்திரப்பதிவு நடக்கக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு பெறுங்க. ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம், நிலம் வாங்கக்கூடிய யோகங்கள், அதே சமயத்தில் வீட்டை ஆல்ட்ரு பண்ணுறது, வீட்டை அழகாக மாற்றுறது இப்படிங்கிறது சுக்கிரன் அப்படிங்கிறது என்னங்க, அழகுபடுத்துறது. ஸோ இந்தமான விஷயங்கள் சிறப்பு பெறுங்க. இயற்கையிலேயே சிம்மராசி என்பவர்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு அதிபதி தாங்க சுக்கிரன். அவர் போய் லாபஸ்தானத்தில் இருக்காரு. கலைத்துறையில் ஈடுபாடு இருக்கும். குறிப்பாக கலைத்துறையில் எந்த கலைத்துறையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும் அப்படின்னா மியூசிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. கதை, கட்டுரை, வசனம் இதெல்லாமே எழுதுவது உங்களுக்கு இயல்புங்க. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக அமையுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். இந்த மீடியாக்குள்ளே என்ட்ரி ஆகிறது, சின்ன திரை பெரிய திரை அப்படின்னு சொல்லக்கூடிய சினிமாவுக்குள்ளே என்ட்ரி ஆகிறது அல்லது மீடியாக்குள்ளே என்ட்ரி ஆகிறது, அங்கே பேசுகிறது, ஸோ இது எல்லாமே தன்னை விளம்பரப்படுத்தி கொள்வது. உங்களுடைய விளம்பரம் உங்களுடைய கம்பெனி விளம்பரமாக இருக்கலாங்க. அல்லது நீங்கள் இதுவரைக்கும் வெளியில் தெரியாமல் இருந்தால் கூட இப்போது வெளியில் தரக்கூடிய தன்மை உங்களுக்கு சேரப்போகுதுங்க. இந்த மாதிரி தன்மையை வெளிக்கொண்டு வரக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பு பெறும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாங்க. 10ஆம் அதிபதி தாங்க சுக்கிரன். அவர் போய் லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. அப்போ லாபம் கொடுக்குமா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கொடுக்குங்க. எந்த தொழில் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்கள் எந்த தொழில் செஞ்சீங்கனாலும் இந்த காலகட்டத்தில் உயர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு ஆர்கனைசேஷனில் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு ஜாப்பில் இருக்கீங்க, உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடுங்க. ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அதை திறம்பட செஞ்சு முடிக்கக்கூடியவங்க. ஆளுமை திறன் வந்து மேம்படுத்தப்படுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பேரும் புகழும் கொடுக்கும். ஏன்னா 11ஆம் இடத்துல போய் சுக்கிரன் அமர போறார் இல்லையா, அப்போது அங்கே குருவோட சேர்ந்திருக்காரு இல்லையா, உங்களுக்கு பெரிய மனிதர்களோட தொடர்புகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உருவாகுங்க.
இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலை இல்லாத சிம்மராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்குங்க. இந்த காலகட்டம் சுக்கிர பயிற்சிக்கு அப்புறமா நிச்சயமாக வேலை கிடைக்குங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. தொழிலில் கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்குங்க. இந்த காலகட்டம் தனலாபத்தை அடையக்கூடிய காலகட்டம். அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மை நடந்துக்கிட்டே தான் இருக்குங்க. நீங்கள் உங்கள் தகுதிக்கேற்ப செயல்படக்கூடிய விதத்துக்கேற்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக தாங்க இருக்கும். கடந்த காலத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த காலகட்டம் சுக்கிர பயிற்சிக்கு அப்புறமா சிறப்பு பெறக்கூடிய காலகட்டமாக மாறிடுங்க. இதை நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அப்படின்னா குரு அப்படிங்கிறது பெரும் பணக்காரன், சுக்கிரன் அப்படிங்கிறது கையிருப்பு பணக்காரன். இந்த ரெண்டு பணத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ஒன்று சேர்ந்து இருக்கும்போது பணம் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாங்க. ஆனால் ஒரு விஷயம், குரு சுக்கிரன் இணைந்திருக்கிற காரணத்தினால குரு ஒரு அணியாகவும் சுக்கிரன் ஒரு அணியாகவும் செயல்படுறாங்க. குரு அப்படிங்கிறது தேவர்களுக்கு குருங்க, சுக்கிரன் அப்படிங்கிறது அசுர குரு. இவங்க ரெண்டு பேருமே எதிர்த்தன்மை கொண்டவங்க அப்படிங்கிறதுனால உறவுகள் சார்ந்த விஷயங்களில் மட்டும், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த குரு சுக்கிர இணைவால் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுது அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உறவினர்கள் விஷயத்தில் கவனம் தேவை அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள், வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. ஆனாலும் இந்த சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டுருக்கிற காரணத்தினால மனசு மட்டும் பாதிக்குங்க. உங்களுக்கு புதிய விஷயங்கள் இருக்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணுங்க அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதுவும் குறிப்பாக சொல்ல போனீங்க அப்படின்னா மகா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். எந்த விஷயத்துலையுமே அலர்ட்டாக இருக்கணும். ஏன்னா மனம்தான் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சிக்கிக்கிட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் ஒரு தன்மையை கொடுக்குங்க. ஸோ இன்னும் கூடுதலாக பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படும், மற்றவங்களோட இருந்த விரோதம் மறையுதுங்க, நட்பு வட்டாரம் ஏற்படும், வீண் செலவுகள் குறையுதுங்க. நல்லதா கெட்டதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த மனநிலை வந்து இப்போ எல்லாமே சரியாயிரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்குங்க. தொழிலில் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு புது சாதுரியம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும், பண உயர்வு கிடைக்குங்க. சம்பள உயர்வு கிடைக்கும். மேலிடத்திலிருந்து கனிவான பார்வை விழுங்க. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். திருமண முயற்சிகள் எல்லாமே கைகூடுங்க. உறவினர்களோடு இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். குடும்பத்தில் பொன்னான தருணங்கள் நிகழும். பெண்களுக்கு மற்றவங்களோட இருந்து வந்த மன வருத்தம் நீங்கி நட்பு உண்டாகும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வெளியூர் வெளிநாடு பயணம் மூலமாக அலைச்சல் உண்டாகலாம். வீடு, வண்டி, வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாங்க.
மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி தொடர்பான பயணம் நேரிடலாங்க. இப்போ நம்ம நட்சத்திரத்தை பலனை பார்க்கலாங்க. அதில் மகா நட்சத்திரம் இந்த காலத்தில் எதிர்த்து செயல்படக்கூடியவங்க, அடங்கி போவாங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. எதிர்பாலினவரோட நட்பும் அதிக மகிழ்ச்சியை உண்டாகும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்துக்க போகிறீங்க. வீண் செலவு, உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். அடுத்து பூர நட்சத்திரம் அதிர்ஷ்டங்கள் வந்து சேருங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்குங்க. கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் விரிவாக்கம் பற்றிய எண்ணங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். அடுத்தது உத்திர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்களோட நலனுக்காக செலவு செய்ய வேண்டி இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளோட தேவையை பூர்த்தி செய்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க. அவங்களுடைய மனதுக்கு வந்து மதிப்பு கொடுத்து இதமான விஷயங்களை செய்வீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோன்னா அருணாச்சலேஸ்வரரை வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். எதிலும் வெற்றி கிடைக்குங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. சிம்ம ராசி அமைதியான தோற்றமும் அலட்டிக்காத இயல்பான மனநிலையும் மற்றவங்க கிட்ட அன்பும் செலுத்தக்கூடியவங்க. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து யாருக்கு பொருந்தும் அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு மட்டும்தாங்க பொருந்தும். சூப்பராக பொருத்தமாகுங்க. பார்க்கறதுக்கு என்னவோ இவங்கெல்லாம் ஒத்த ரூபாய் யாருக்கும் செலவு பண்ண மாட்டாங்க, இவங்கெல்லாம் யாருக்கும் கருணையே காட்ட மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு தோற்றம் இருந்தாலும் உள்ளுக்குள்ள தன்னோட உசுரையும் மற்றவங்களுக்காக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. தாய்க்கு நிகரான அன்பு வச்சிருக்கிறதுனால தான் மற்றவங்க எல்லாம் அவங்களுக்கு ஒரு தேவை, அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாவே சிம்மத்துக்கிட்ட ஓடி வருவாங்க. ஆனால் தன்னோட தேவை முடிஞ்சதுமே சிம்மத்தை வந்து ஒரு துச்சமாக நினச்சி போட்டுட்டு போயிடுவாங்க. இருந்தாலுமே அப்படி துச்சமாக போட்டுட்டு போனாலும் திரும்பவும் அவங்களே வந்து உதவின்னு கேட்குறப்ப அதை கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்காம திரும்பவும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. என்ன சிம்ம ராசிக்காரங்களே, நாங்கள் ஏமாளியா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களான்னு கேட்குறீங்களா? அப்படி இல்லைங்க. நல்லவங்க எல்லாருமே ஏமாளின்னு இந்த உலகம் சொல்லலாம். ஆனால் தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மட்டும்தான் அவங்களுடைய உன்னதமான படைப்புங்க நீங்கள். இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு எந்த நிலையிலையும் சுய கௌரவத்தை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, தலையே போனாலும் தன்மானத்துக்கு ஒரு பங்கம் அப்படின்னா போடா, தலையே போனாலும் போயிட்டு போகுது, நான் யாருக்கும் தலை வணங்க மாட்டேன்னு இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயல்பாட்டையும் துணிவோட தெளிவாக செஞ்சு முடிக்கக்கூடியவங்க. தயங்கவே மாட்டீங்க. எப்போவுமே ஒரு துடி துடிப்போட வாழ்க்கையை முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் குறிக்கோளாக வச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க. சதா நேரமும் அதீத சிந்தனையை மனசில் ஓடிக்கிட்டே இருந்தாலும் தன்னோட சிந்தனையில் கூட மற்றவங்களுக்கு எள்ளளவு கூட துரோகம் நினைக்காதவங்க.
ஊரெல்லாம் இவங்களை நினைக்கலாம் ஏமாளின்னு, ஆனால் இவங்க விட்டு கொடுத்து வாழ்கிறது தெய்வத்துக்கும் இவங்களுக்கும் மட்டும்தாங்க தெரியும். இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட சிம்ம ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுங்க? சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம் கட்டாயம் இந்த விஷயங்கள்லாம் நடந்தே தீருங்க. சுக்கிரனோட பயிற்சியானது உங்களுக்கு தொடங்கிருச்சுங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஏகபோக வாழ்க்கையை வாழ போகிறீங்க. குருவினோட நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணம் பண்ணுறதுனால நீங்கள் எதிர்பார்த்த அமோகமான வாழ்க்கையும் வாழ போகிறீங்க. அப்படின்னா சகோதரர்கள்கிட்ட ஏதாவது ஒரு நல்லது செய்யணுங்கிற எண்ண ஓட்டங்கள் உங்கள் ஆழ் மனசில் கண்டிப்பாக விதைக்குங்க இந்த காலகட்டத்தில். அதே சமயத்தில் பயணங்களின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கிடைக்குங்க. ட்ராவல், அதாவது சிறுதூர பயணங்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதே சமயத்தில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மூணாம் இடம் அப்படிங்கிறது வியாபாரத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ வியாபாரத்தின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் இருக்குங்க. நல்லதாக, அதாவது சுக்கிரனும் குருவும் இணைஞ்சிருக்காங்க, லாபஸ்தானத்தில் இருக்காங்க, அதுவும் புதன் வீட்டில் இருக்காங்க. அப்போ புத்திசாலித்தனத்தோடு செயல்படக்கூடிய தன்மை இருக்குங்க. எந்த இடத்துல எதை பேசணும் எதை செய்யணும் அப்படிங்கிற அறிவுபூர்வமான காலகட்டத்தில் அழகாக அற்புதமாக இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைய போகுதுங்க. அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மனசு வந்து சஞ்சலப்படுங்க. மன ரீதியாக குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் செயல்படக்கூடிய விஷயங்களில் திருப்தி அடைவீங்க அப்படிங்கிறதுனால எந்த வித மாற்று கருத்துமே இதில் கிடையாதுங்க. புதிய புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களோட சில சண்டைகள் இருந்துச்சு இல்லைங்களா? உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு நிலத்துல பக்கத்தில் சின்ன சண்டைகள் கொடுத்திருந்த விஷயங்கள் இப்போ வந்து அது சால்வ் ஆயிரும். அது பெரிய பாதிப்பிலிருந்து அந்த விஷயத்தை அப்படியே நீங்கள் மறந்துடுவீங்க. அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்குதுங்க. பத்திரப்பதிவு நிச்சயமாக நடக்குங்க. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பதவி. அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. குருவோட உங்களுக்கு யோகாதிபதியோட சேர்ந்திருக்கிறாரு. அப்போது பத்திரப்பதிவு நடக்கக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு பெறுங்க. ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம், நிலம் வாங்கக்கூடிய யோகங்கள், அதே சமயத்தில் வீட்டை ஆல்ட்ரு பண்ணுறது, வீட்டை அழகாக மாற்றுறது இப்படிங்கிறது சுக்கிரன் அப்படிங்கிறது என்னங்க, அழகுபடுத்துறது. ஸோ இந்தமான விஷயங்கள் சிறப்பு பெறுங்க. இயற்கையிலேயே சிம்மராசி என்பர்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு அதிபதி தாங்க சுக்கிரன். அவர் போய் லாபஸ்தானத்தில் இருக்கார். கலைத்துறையில் ஈடுபாடு இருக்கும். குறிப்பாக கலைத்துறையில் எந்த கலைத்துறையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும் அப்படின்னா மியூசிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. கதை, கட்டுரை, வசனம் இதெல்லாமே எழுதுவது உங்களுக்கு இயல்புங்க.
இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக அமையுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். இந்த மீடியாக்குள்ளே என்ட்ரி ஆகிறது, சின்ன திரை பெரிய திரை அப்படின்னு சொல்லக்கூடிய சினிமாவுக்குள்ளே என்ட்ரி ஆகிறது அல்லது மீடியாக்குள்ளே என்ட்ரி ஆகிறது, அங்கே பேசுகிறது, ஸோ இது எல்லாமே தன்னை விளம்பரப்படுத்தி கொள்வது. உங்களுடைய விளம்பரம் உங்களுடைய கம்பெனி விளம்பரமாக இருக்கலாங்க. அல்லது நீங்கள் இது வரைக்கும் வெளியில் தெரியாமல் இருந்தால் கூட இப்போது வெளியில் தரக்கூடிய தன்மை உங்களுக்கு சேரப்போகுதுங்க. இந்த மாதிரி தன்மையை வெளிக்கொண்டு வரக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பு பெறும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாங்க. 10ஆம் அதிபதி தாங்க சுக்கிரன். அவர் போய் லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. அப்போ லாபம் கொடுக்குமா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கொடுக்குங்க. எந்த தொழில் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்கள் எந்த தொழில் செஞ்சீங்கனாலும் இந்த காலகட்டத்தில் உயர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு ஆர்கனைசேஷனில் ஒரு வேலை செஞ்சுட்ருக்கீங்க, ஒரு ஜாப்பில் இருக்கீங்க, உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடுங்க. ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அதை திறம்பட செஞ்சு முடிக்கக்கூடியவங்க. ஆளுமை திறன் வந்து மேம்படுத்தப்படுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பேரும் புகழும் கொடுக்கும். ஏன்னா 11ஆம் இடத்துல போய் சுக்கிரன் அமர போகிறார் இல்லையா, அப்போது அங்கே குருவோடு சேர்ந்துருக்கார் இல்லையா, உங்களுக்கு பெரிய மனிதர்களோட தொடர்புகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உருவாகுங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலையில்லாத சிம்மராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்குங்க. இந்த காலகட்டம் சுக்கிர பயிற்சிக்கு அப்புறமா நிச்சயமாக வேலை கிடைக்குங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. தொழிலில் கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்குங்க. இந்த காலகட்டம் தனலாபத்தை அடையக்கூடிய காலகட்டம். அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மை நடந்துக்கிட்டே தான் இருக்குங்க. நீங்கள் உங்கள் தகுதிக்கேற்ப செயல்படக்கூடிய விதத்துக்கேற்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக தாங்க இருக்கும். கடந்த காலத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த காலகட்டம் சுக்கிர பயிற்சிக்கு அப்புறமா சிறப்பு பெறக்கூடிய காலகட்டமாக மாறிடுங்க. இதை நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அப்படின்னா குரு அப்படிங்கிறது பெரும் பணக்காரன், சுக்கிரன் அப்படிங்கிறது கையிருப்பு பணக்காரன். இந்த ரெண்டு பணத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ஒன்று சேர்ந்து இருக்கும்போது பணம் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாங்க. ஆனால் ஒரு விஷயம், குரு சுக்கிரன் இணைந்திருக்கிற காரணத்தினால குரு ஒரு அணியாகவும் சுக்கிரன் ஒரு அணியாகவும் செயல்படுறாங்க. குரு அப்படிங்கிறது தேவர்களுக்கு குருங்க, சுக்கிரன் அப்படிங்கிறது அசுர குரு. இவங்க ரெண்டு பேருமே எதிர்த்தன்மை கொண்டவங்க அப்படிங்கிறதுனால உறவுகள் சார்ந்த விஷயங்களில் மட்டும், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த குரு சுக்கிர இணைவால் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுது அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உறவினர்கள் விஷயத்தில் கவனம் தேவை அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள், வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. ஆனாலும் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டுருக்கிற காரணத்தினால மனசு மட்டும் பாதிக்குங்க. உங்களுக்கு புதிய விஷயங்கள் இருக்கும்போது ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிக்கணுங்க அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதுவும் குறிப்பாக சொல்ல போனீங்க அப்படின்னா மகா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். எந்த விஷயத்துலையுமே அலர்ட்டாக இருக்கணும். ஏன்னா மனம்தான் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சிக்கிக்கிட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் ஒரு தன்மையை கொடுக்குங்க. ஸோ இன்னும் கூடுதலாக பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படும், மற்றவங்களோட இருந்த விரோதம் மறையுதுங்க, நட்பு வட்டாரம் ஏற்படும், வீண் செலவுகள் குறையுதுங்க. நல்லதா கெட்டதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த மனநிலை வந்து இப்போ எல்லாமே சரியாயிரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்குங்க. தொழிலில் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு புது சாதுரியம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும், பண உயர்வு கிடைக்குங்க, சம்பள உயர்வு கிடைக்கும். மேலிடத்திலிருந்து கனிவான பார்வை விழுங்க. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். திருமண முயற்சிகள் எல்லாமே கைகூடுங்க. உறவினர்களோடு இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். குடும்பத்தில் பொன்னான தருணங்கள் நிகழும். பெண்களுக்கு மற்றவங்களோட இருந்து வந்த மன வருத்தம் நீங்கி நட்பு உண்டாகும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வெளியூர் வெளிநாடு பயணம் மூலமாக அலைச்சல் உண்டாகலாம். வீடு, வண்டி, வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி தொடர்பான பயணம் நேரிடலாங்க. இப்போ நம்ம நட்சத்திரத்தை பலனை பார்க்கலாங்க. அதில் மகா நட்சத்திரம் இந்த காலத்தில் எதிர்த்து செயல்படக்கூடியவங்க, அடங்கி போவாங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. எதிர்பாலினவரோட நட்பும் அதிக மகிழ்ச்சியை உண்டாகும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்துக்க போகிறீங்க. வீண் செலவு, உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். அடுத்து பூர நட்சத்திரம் அதிர்ஷ்டங்கள் வந்து சேருங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்குங்க. கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் விரிவாக்கம் பற்றிய எண்ணங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். அடுத்தது உத்திர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்களோட நலனுக்காக செலவு செய்ய வேண்டி இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளோட தேர்வையை